வணக்கம். அஷ்டமச்சனி நடந்து கொண்டிருக்கும் பொழுது திருமணம் செய்யலாமா? இது என்னோட ஜாதகம் பார்க்க வர்றவங்க பொருத்தம் பார்க்க வரும் பொழுது இதை ரொம்ப பேர் கேட்குறாங்க. இதுக்கு உண்மையான விளக்கம், அஷ்டமச்சனி என்பது 8ல் சனி இருந்தால் அஷ்டமச்சனி குடும்பஸ்தானத்தை பார்க்கும். அப்போ குடும்பஸ்தானத்தில் ஒரு இருள் விழுகுது அப்படிங்கிற அமைப்பில் அங்கே வந்து நல்ல நிகழ்ச்சியை செய்யக்கூடாது அப்படின்னாலும் ஒவ்வொரு ஜாதகத்தில் யோகமான தசாபுத்திகள், திருமணம் சம்பந்தப்பட்ட குடும்பம் சம்பந்தப்பட்ட தசாபுத்திகள் அமைந்து நம்ம ஜாதகத்திலையும் சனி கெடுக்காத நிலையில் இருக்கும் பொழுது கண்டிப்பான முறையில் திருமணத்தை சந்தோஷமாக செஞ்சுக்கிறலாங்க. ஜாதகத்தை நல்லா ஆராய்ச்சி பண்ணணும். தசாபுத்திகள் என்ன சொல்லுது, அவயோக தசாபுத்திகள், கெடுதல் பண்ணாத தசாபுத்திகள் இல்லாமல் இருக்கும் பொழுது அஷ்டமச்சனி எறும்பு கடித்தது மாதிரி தான் இருக்கும் ஒழிய மற்ற எல்லா நிகழ்ச்சிகளும் நடத்திக்கிடலாம். நன்றி.